நண்பர்களே, இந்திய பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். திருவிளையாடலில் பாண்டியம்மன் அழைக்கிற மாதிரியே அழைச்சிருக்காரு. வளர்ந்த இந்தியா உருவாக ஒம்பது விஷயங்களை தீர்க்கமாக பின்பற்றுமாறு பிரதமர் மோடி வலியுறுத்தல். இந்த பாருங்க, பாலிமர் நியூஸ் நேற்றைக்கு இந்த அழைப்பை அவர் விடுத்திருக்கிறார். எப்போதும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் மங்கி பாத் போடுவார். இப்போ முத நாளையே போட்டிருக்காரு. என்ன ஒம்பது தீர்மானங்கள்னா, தண்ணீரை சேமிக்க வேண்டும், அப்புறம் மரம் நடுதல், ஒரு ஏழையின் வாழ்க்கையையாவது முன்னேற்றுதல், அப்புறம் சுதேசி பொருட்களை ஆதரித்தல். சுதேசி பொருட்கள்னால் உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்படுகிற பொருட்கள். அப்புறம் இயற்கை விவசாயம் மேற்கொள்ளுதல், ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, யோகாவை வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்குதல், தொன்மங்களை பேணுதல், குறைந்தது இருபத்தைந்து பாரம்பரிய தலங்களுக்கு செல்லுதல். இப்படி ஒன்பது வகையான விஷயங்களை இந்திய மக்கள் பின்பற்ற வேண்டும் என்று இந்திய பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார், வலியுறுத்தி இருக்கிறார். முதலாவது தண்ணீரை சேமித்தல். இந்த நாட்டில் லட்சக்கணக்கான சிறு நதிகள் தொடங்கி ஆயிரக்கணக்கான பெரு நதிகள் வரை அதன் தண்ணீர் கடலிலே கலந்து வீணாகப் போகிறது என்று உலக சர்வதேச இந்த நீரை பற்றிய ஐநாவின் மன்றம் சொல்லுகிறது. இதை பற்றி இந்தியாவிலே ஆண்ட எந்த ஆட்சியும் கவலைப்படவில்லை, இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற மோடி உட்பட. அப்புறம் மரம் நடுதல். சரி, மரத்தை நட வேண்டியது. ஒரு ஏழையின் வாழ்க்கையையாவது முன்னேற்றுதல். இவன் மத ரீதியாக சண்டை போட்டால் எங்கே ஏழையின் வாழ்க்கை முன்னேறும்? சுதேசி பொருட்களை ஆதரித்தல்.
இந்த நாட்டுடைய பிரதமர் சாப்பிடுகிற உணவு எந்த நாட்டை சார்ந்தது, அவர் போட்டிருக்கிற கோட் அதற்கான மூலப்பொருள் எந்த நாட்டை சார்ந்தது, அவர் பயன்படுத்துகிற வாகனம் இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டதா, அவர் வெளிநாடு போகிறாரே அந்த விமானங்கள் இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டதா, இதை பற்றியெல்லாம் மோடி அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டுவிட்டு சுதேசி பொருட்களை ஆதரியுங்கள் என்று நமக்கு சொல்ல வேண்டும். இயற்கை விவசாயம் மேற்கொள்ளுதல். இயற்கை விவசாயம் மேற்கொண்ட விவசாயி ஃபுல்லாக செத்துக்கிட்டு இருக்கிறான். அவனை பற்றி எந்த கவலையும் எந்த அரசாங்கமும் படவில்லை. அப்புறம் யோகாவை வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்குதல், ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, அதெல்லாம் நியாயமான விஷயந்தான். ஆனால் சீனாக்காரன் நூற்றி இருபது வயசு வரை வாழ்கிறான். அவன் எந்த யோகாவை செஞ்சான் அப்படின்னு இதுவரை நமக்கு தெரியலை. ஒருவேளை ரகசியமாக யோகாவை வந்து வாழ்க்கையின் ஒரு பகுதியாக சீனாக்காரன் ஆக்கியிருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் தொன்மங்களை பேணுதல். அது என்ன தொன்மம்னு சொல்லலை. அதாவது இப்படி எடுத்துக்கலாம், பாரம்பரியத்தை பேணுதல், குருகுல முறை, ஆசான்கள் சொல்வதை கேட்பது, பல்கலைக்கழகங்களை காவிமயமாக்குவது, கல்வியை காவிமயமாக்குவது. எனவே அதெல்லாம் அவருடைய இது சரியான விஷயந்தான் அவர் பார்வையில். அப்புறம் குறைந்தது இருபத்தைந்து பாரம்பரிய தலங்களுக்கு செல்லுதல். அது எந்த பாரம்பரிய தலம்னு சொல்லலை. கோயில்களை சொல்கிறாரா, பள்ளிவாசலை சொல்கிறாரா, சர்ச்சை சொல்கிறாரா, அல்லது பௌத்த மடாலயங்களை சொல்லுகிறாரா, அல்லது சமண திருத்தலங்களை சொல்லுகிறாரா தெரியலை. இருபத்தஞ்சு பாரம்பரிய தலம். இப்போ எனக்கு பாபர் மசூதி தாங்க பாரம்பரிய தலம். இப்போ நான் அதுக்கு போகணும். எங்கே போகிறது? பிரதமர் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அவர் கடைபிடிக்காத எல்லா விஷயங்களையும், அவருடைய அரசு கடைபிடிக்காத எல்லா விஷயங்களையும் நீங்கள் கடைபிடியுங்கள் என்று ஒரு பிரதமர் சொல்வாரேயானால் இதைவிட கேலி கூத்து எதுவும் இந்த நாட்டிலே இருக்க முடியாது. நம்மையெல்லாம் முட்டாள்கள், அறிவிலிகள் என்று பிரதமர் மோடி எண்ணுகிறார். அதனுடைய விளைவுதான் இப்படிப்பட்ட ஒன்பது அழைப்பை, அதாவது ஒன்பது விஷயங்களை இந்திய மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இதையெல்லாம் தாண்டி மிகச் சரியான விஷயங்களை ஏற்கனவே நாங்கள் கடைபிடித்து வந்தோம். இன்றைக்கு மோடி பிரதமரானாரோ என்றைக்கு தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி வைத்தாரோ அன்றைக்கெல்லாம் அதற்கு பின்னாலெல்லாம் அவற்றை கடைபிடிக்கிற வேலையை நாங்கள் மறந்து மோடியையும் தேர்தல் ஆணையத்தையும் எதிர்த்து சண்டை போடுவதிலேயே கவனம் செலுத்திவிட்டோம். எனவே மோடி இல்லாத இந்த தேர்தல் இல்லாத ஆணையம் இந்தியாவிலே இருக்குமேயானால் இதைவிட சிறப்பான விஷயங்களை இந்திய மக்கள் கடைபிடிப்பார்கள். நாங்களும் தான். நன்றி.